The Capital நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையை மாற்றுறது சம்பந்தமான நிறைய பேச்சுகள் போய்கிட்டு இருக்கு. நிறைய ஊடகங்கள் அதை பத்தி பேசுறாங்க. The Capital சேனல்லையும் நம்ம அதை பத்தி நிறைய வீடியோஸையும் போட்டிருக்கிறோம். ஆனா அதை விட மிக முக்கியமானது பாஜகவுடைய தேசிய தலைவரான ஜேபி நட்டாவை மாற்றுவதற்கான அந்த கட்சியுடைய மிக முக்கியமான செயல்பாடுகள். அதை பத்தி தான் இன்னைக்கு வீடியோவில் நம்ம விரிவா பார்க்க இருக்கிறோம். பாஜகவுடைய தேசிய தலைவரா ஜேபி நட்டா இருக்கிறாரு. இவருடைய பதவி காலம் ஏற்கனவே கடந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடியே முடிஞ்சிருச்சு. பாஜகவை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருடைய பதவி காலம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா உடனடியா அதுக்கான தேர்தல்களை நடத்தி அந்த பதவியை நிரப்புவாங்க. ஆனா ஜேபி நட்டாவை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 1.5 ஆண்டுகளுக்கு மேலா அவருக்கான பதவி அப்படின்றது நீட்டிக்கப்பட்டிருக்கு. நாடாளுமன்ற தேர்தல் அப்போ தேர்தல் ரொம்ப நெருங்கிருச்சு, அதனால இப்ப மாத்த வேணாம் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறமா தேர்தல் முடிஞ்சு இவ்வளவு நாட்கள் ஆகியும் கூட அவரை மாற்றாம இருக்கிறாங்க. இதுக்கு மிக முக்கியமான காரணம் ஆர்எஸ்எஸ் அமைப்புக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும், இன்னும் சொல்ல போனா பிரதமர் நரேந்திர மோடி, அமித்ஷா மாதிரியான அந்த கட்சியுடைய மேல்மட்ட தலைவர்களுக்கு இடையில நடக்கக்கூடிய பனிப்போர். இதை பத்தின ஒரு விரிவான வீடியோவை ஏற்கனவே நம்மளோட சேனல்லையே பண்ணியிருக்கிறோம். அதோட லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். தேவைப்படக்கூடியவங்க நிச்சயமா போய் பாருங்க. உங்களுக்கு அதுல இருந்து நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைக்கும். ஜேபி நட்டாவை மாற்றணும் அப்படின்றது ஆர்எஸ்எஸ் உடைய மிக முக்கியமான குரலா இருக்கு. ஏன்னா கடந்த காலங்கள்ல அவர் ஆர்எஸ்எஸ் அமைப்பு பத்தி சொன்ன நிறைய எதிர்மறையான கருத்துக்கள், ஆர்எஸ்எஸ் அமைப்பு இல்லாமையும் கூட எங்களால தேர்தலில் வெற்றி பெற முடியும் அப்படின்ற மாதிரியான அவருடைய ஸ்டேட்மெண்ட்கள் ஆர்எஸ்எஸ் அமைப்பினரால பெரிய அளவுல ரசிக்கப்படலை. அதையும் நம்ம ஏற்கனவே தெளிவா பார்த்திருக்கிறோம். அதனால தொடர்ச்சியா அவரை மாற்றணும் அப்படின்ற குரல்கள் இருக்கு. ஆனா ஜேபி நட்டாவை பொறுத்த வரைக்கும் பிரதமர் நரேந்திர மோடி, அமித்ஷா இவங்க இருவருக்குமே ரொம்பவும் நெருக்கமானவர். அவங்க ரெண்டு பேரும் சொல்லக்கூடியதை அப்படியே செய்யக்கூடிய இடத்துல ஜேபி நட்டா இருக்கிறாரு. கிட்டத்தட்ட கைபொம்மை மாதிரி அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள் தொடர்ச்சியா அவர் மீது முன்வைக்கப்படக்கூடிய சூழல்ல அவரை மாற்றுறதுல இந்த இரண்டு தலைவர்களுக்குமே பெரிய அளவுல விருப்பம் இல்லாம இருக்கு. அதே நேரத்தில் ஆர்எஸ்எஸ் அமைப்பை பொறுத்த வரைக்கும் யாருடைய பேச்சையும் கேட்காமல் ஆர்எஸ்எஸ் அமைப்பு சொல்லக்கூடிய விஷயங்களை முன்னெடுக்கக்கூடிய ஒரு தலைவர் பாஜகவுடைய தேசிய தலைவரா வரணும் அப்படின்றதுக்கான விருப்பங்களை அவங்க தொடர்ச்சியா வெளிப்படுத்துறாங்க. இதனாலதான் இந்த சிக்கல் அப்படின்றது நீடிச்சுட்டு வருது. ஆனா இந்த சிக்கலை ரொம்ப நாளும் நீட்டிக்க முடியாது அப்படின்றது இந்த இரண்டு அமைப்புகளுக்கும் தெளிவா புரியுது. அதனாலதான் ஜேபி நட்டாவை மாற்றுவதற்கான ஏற்பாடுகள் அப்படின்றது மிக மும்முரமா நடந்துகிட்டு இருக்கு. வரும் ஏப்ரல் 10ஆம் தேதி டெல்லியில பாஜகவுடைய மிக முக்கியமான ஒரு மீட் அப்படின்றது நடக்க போகுது. அதாவது அனைத்து மாநிலங்களுடைய தலைவர்கள், ஜெனரல் செக்ரட்டரி, அதே மாதிரி பாஜகவுடைய தேசிய தலைமையில இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள் குழு கூடி மிக முக்கியமான ஒரு ஆலோசனையை நடத்த இருக்கிறாங்க. அந்த ஆலோசனைக்கு பிறகு யார் அடுத்த தலைவர் அப்படின்றதுக்கான அறிவிப்பு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஆனா ஜேபி நட்டாவை மாற்றுவதற்கான வாய்ப்பு தான் மிக அதிகமாக இருக்குது அப்படின்றதுதான் டெல்லி வட்டாரங்கள் மூலியமா நமக்கு கிடைக்கக்கூடிய தகவலா இருக்கு. சரி, ஜேபி நட்டாவுக்கு மாற்றினாங்கன்னா அவருடைய இடத்தை யாரு ரீப்ளேஸ் பண்ணுவாங்க அப்படின்ற அடுத்த மிக முக்கியமான கேள்வி வரும். அதுல நிறைய ஆப்ஷன்களை அவங்க வச்சிருக்காங்க. அதுக்கான காரணமும் பாஜகவால முன்வைக்கப்படுது. அந்த ரேஸ்ல முன்னணியில் இருக்கிறவர் பாஜகவுடைய மிக மூத்த தலைவரான பூபேந்தர் யாதவ். மிக முக்கியமா ஓபிசியை சேர்ந்த ஒருத்தரை பாஜகவுடைய தேசிய தலைவராக கொண்டு வரணும் அப்படின்ற பேச்சுகளுடைய அடிப்படையில தான் இவருடைய பெயர் அடிபடுது. பீகார் எலெக்ஷன் இன்னும் ஒரு 6 மாதத்துக்குள்ள நடக்கக்கூடிய சூழல்ல யாதவர் கம்யூனிட்டியை சேர்ந்த இவரை முன்னிறுத்தும் பட்சத்துல பீகார் சட்டப்பேரவை தேர்தலில் ஒரு பெரிய ஒரு வெற்றியை கொண்டு வர முடியும். ஏன்னா அவங்களுக்கு இப்போ வரைக்கும் நிதிஷ்குமாருடைய ஆதரவு அப்படின்றது மத்தியில ஆட்சியை எந்த விதமான சச்சரவும் இல்லாமல் தொடர்ச்சியா நடத்துறதுக்கு தேவையா இருக்கு. ஒருவேளை நிதிஷ்குமார் ஏதேனும் பழைய காலங்கள்ல அவர் பண்ண மாதிரியான தந்திரங்களை செய்யும் பட்சத்துல மத்தியிலேயே ஆட்சிக்கு அது பெரிய ஆபத்தா போய் முடியும். அதனால பீகார் சட்டப்பேரவை தேர்தலில் ஒரு வலுவான இடத்துல இருக்கும் பட்சத்துல நிதிஷ்குமாரை எளிமையா கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு யோசனையும் இதுக்காக முன்வைக்கப்படுது. அடுத்ததா உத்தரப்பிரதேச மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் அங்க பாரதிய ஜனதா கட்சியுடைய செல்வாக்கு பெரிய அளவுல சரிஞ்சிருக்கு அப்படின்றது மறுக்க முடியாத உண்மை. ஏன்னா அயோத்தியிலேயே அவங்களால வெற்றி பெற முடியலை. பிரதமர் நரேந்திர மோடியே நாடாளுமன்ற தேர்தல் வாக்கு எண்ணிக்கையின் போது முதல் 2-3 சுற்றுகள்ல பின்னடைவை சந்திச்சாரு. கடந்த தேர்தல்களை ஒப்பிடும் பொழுது அவருடைய வாக்கு சதவிகிதம் அப்படின்றது ரொம்பவும் குறைஞ்சிருக்கு. அகிலேஷ் யாதவ் கட்சி, சமாஜ்வாதி கட்சி பெரிய அளவில் அங்க வேகமா வளர்ந்திருக்கிறாங்க. அடுத்து உத்தரப்பிரதேசத்துடைய சட்டப்பேரவை தேர்தல் நடக்கும் பொழுது கடுமையான டஃப் ஃபைட் கொடுப்பாங்க. இன்னும் சொல்ல போனா ஆட்சியே பறிபோகக்கூடிய வாய்ப்பு கூட இருக்குது அப்படின்ற மாதிரியான டாக்ஸ் எல்லாம் இருக்கக்கூடிய சூழல்ல அதே யாதவ் கம்யூனிட்டியை சேர்ந்த ஒருத்தரை பாரதிய ஜனதா கட்சியுடைய தேசிய தலைவராக அமர்த்தும் பட்சத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வாக்குகள் சிதறாம இருக்கிறது, குறிப்பா ஓபிசி வாக்குகள் பெரிய அளவுல சிதறாம தடுக்கிறத இந்த பதவியை நிரப்புவதன் மூலியமா சாதிக்க முடியும் அப்படின்னு பாஜக தலைமை விரும்புறாங்க. இது எல்லாமும் மிக முக்கியமான காரணமா இவருடைய பெயர் முன்மொழியப்படுவதற்கான ஒரு வாய்ப்புகளா இருக்கு. அடுத்ததா ஒடிசாவை சேர்ந்த ஒருத்தரை கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு டாக்ஸ் இருக்கு. அந்த பெயர்ல தர்மேந்தர் பிரதான், மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்தர் பிரதான் அவருடைய பெயர் கணிசமா இடம்பெறுது. காரணம், ஒடிசா மாநிலத்துல நடந்து முடிந்த சட்டப்பேரவை தேர்தலில் மிகப்பெரிய வரலாற்று வெற்றியை பாஜக அடைஞ்சிருக்கிறாங்க. அந்த மாநிலத்துல அசைக்க முடியாத ஒரு தலைவர் அப்படின்னு பார்க்கப்பட்ட நவீன் பட்நாயக் கிட்ட இருந்து ஆட்சியை அவங்க பறிச்சிருக்கிறாங்க. இதுக்கு மிக முக்கியமான சூத்திரதாரியா தர்மேந்தர் பிரதான் தான் அறியப்பட்டாரு. அதனால அவருடைய அந்த பணிக்காக அவருக்கான ஒரு பரிசா இந்த தேசிய தலைவர் பதவியை வழங்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு டாக்ஸும் இருக்கு. ரெண்டாவது, காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் மல்லிகார்ஜுன கார்கே ஒரு தென் மாநிலத்தை சேர்ந்தவர். அதனால தென் மாநிலத்தை சேர்ந்த ஒருத்தருக்கு பாரதிய ஜனதா கட்சியுடைய தேசிய தலைவர் பதவியை கொடுக்கலாம் அப்படின்ற யோசனைகளும் முன்வைக்கப்படுது.
ஆனா ஏற்கனவே நிறைய தென்னிந்தியர்கள், குறிப்பா தமிழ்நாட்டை சேர்ந்த ஜெய்சங்கர் ஆகட்டும், நிர்மலா சீதாராமன் ஆகட்டும், இவங்க எல்லாருமே மத்திய அமைச்சரவையில கேபினெட் அந்தஸ்துல இருக்கிறாங்க. எல்முருகனை பொறுத்த வரைக்கும் இணை அமைச்சரா இருக்கிறாரு. வானதி சீனிவாசனுக்கு ஏற்கனவே தேசிய மகளிர் அணி தலைவர் பதவி கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களுக்கு பாஜகவுடைய முக்கிய பொறுப்பும் கொடுக்கப்பட்டிருக்கிறதுனால மீண்டும் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தருக்கு தேசிய தலைவர் அப்படின்ற பதவியை கொடுக்கறதுல சில சில தயக்கங்கள் இருக்கிறது அப்படின்றதையும் அவங்க உறுதியா சொல்றாங்க. ஆனா அதே நேரத்துல தென்னிந்தியாவை சேர்ந்த மற்ற இரண்டு பேருடைய பெயர்களும் அடிபடுது. அதுதான் கிஷன் ரெட்டி அவர்கள், தெலங்கானா ஆந்திராவை ரெப்ரசன்ட் பண்ணுவார் அப்படின்றதுக்காக கிஷன் ரெட்டி அவர்களுடைய பெயரும், அதே மாதிரி புரண்டேஸ்வரி, என்டிஆர் அவர்களுடைய மகளான புரண்டேஸ்வரியை தேசிய அளவிலான கொண்டு வரும் பட்சத்துல அந்த சமநிலை அப்படின்றது கொண்டு வரலாம் அப்படின்றதும், பெண் ஒருத்தரை முன்னிலைப்படுத்தும் பொழுது பெண்கள் வாக்கு அந்த மாதிரியான விஷயங்களுக்கான கணக்கீடுகளையும் பாஜக தலைமை முன்வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் சிவராஜ் சிங் சௌஹான், ஏன்னா மத்திய பிரதேசத்தின் அசைக்க முடியாத ஒரு ஆளுமையா இருந்தாலும் கூட அவர் முதல்வர் பதவியை விட்டு கொடுத்துட்டு இப்போ மத்திய அரசுல அங்கம் வகிக்கிறாரு. ரொம்ப ஒரு நீண்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு நபர், மற்ற கட்சிகளுடன் அனுசரித்து போகக்கூடிய ஒரு தலைவர், ஆர்எஸ்எஸ் அமைப்பு கூட ரொம்ப நெருக்கமா இருக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்றதுனால, அதே நேரத்தில் அவருக்கும் பிரதமர் நரேந்திர மோடிக்கும் இடையிலான ஒரு சின்ன பனிப்போர் இருக்கு அப்படின்றதுனால ஒட்டுமொத்த கட்சியுடைய கண்ட்ரோலும் ஆர்எஸ்எஸ் உடைய நேரடி கண்ட்ரோலுக்கு கீழே மீண்டும் முழுமையா வரும் அப்படின்றதுனால சிவராஜ் சிங் சௌஹானுடைய அவர்களுடைய பெயரும் அதிக அளவில் இடம்பெறுது. இன்னொரு பக்கம் ஹரியானா மாநிலத்துடைய முன்னாள் முதல்வரான மனோகர் லால் கட்டார் அவரும் கிட்டத்தட்ட முதல்வர் பதவியை விட்டு கொடுத்திருந்தவர். பொதுவா பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் கட்சியில மிக சிறப்பா செயல்படுறாங்க, அவங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய வாய்ப்புகளை மிகச்சரியா பயன்படுத்திக்கிறாங்க, விட்டு கொடுக்கறாங்க, தேர்தல் வெற்றிகளுக்கு அதிக அளவுல உழைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கான பிரதிபலனை நிச்சயமா அந்த கட்சி கொடுக்கறாங்க. கடந்த காலங்களையும் பார்த்திருக்க முடியும். எல்முருகன் அவர்களுக்கு அந்த காரணத்தின் அடிப்படையில தான் மத்திய இணையமைச்சர் பதவி அப்படின்றது வழங்கப்பட்டது. அதனால இப்ப நான் சொன்ன சிவராஜ் சிங் சௌஹான், மனோகர்லால் கட்டார் அவங்கெல்லாம் அவங்களுடைய ஏற்கனவே இருந்த மிகப்பெரிய பதவிகளை துறந்து கட்சிக்காக தங்களை அர்ப்பணிச்சுட்டதுனால இந்த தேசிய தலைவர் பதவியை அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரியான டாக்ஸ் இருக்குது. இப்படி ஒவ்வொரு மாநிலத்திலிருந்தும் மிக முக்கியமான முகங்கள் அப்படின்றது கொண்டு வரப்படுது. இதுல நான் மிஸ் பண்ண பேரு வசுந்தரா ராஜே, ராஜஸ்தான் மாநிலத்துடைய முன்னாள் முதல்வரான வசுந்தரா ராஜே, அவங்களும் அதே தான் முதல்வர் பதவியும் விட்டு கொடுத்திருந்தாங்க. இப்ப பெரிய அளவிலான கட்சியில முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள் அவங்களுக்கு இன்னும் கொடுக்கப்படாம இருக்கு. அதனால பெண் ஒருத்தரை கொண்டு வரணும் அப்படின்னு அந்த நிலை வரும் பட்சத்துல அந்த இடத்துக்கு வசுந்தரா ராஜே அவர்களது பெயரும் சரியா இருக்கும். நமக்கு ஏற்கனவே தெரியும், வசுந்தரா ராஜே அவர்களுக்கும் பிரதமர் நரேந்திர மோடிக்கும் இடையிலான ஒரு பனிப்போர் அப்படின்றது வெளிப்படையாவே நிறைய இடங்கள்ல வெளிப்பட்டிருக்குது. அதனால முழுமையா பிரதமர் நரேந்திர மோடி மட்டும் சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்கக்கூடியவங்களா இல்லாம ஆர்எஸ்எஸ் அமைப்புடன் இணைந்து செயல்படக்கூடிய ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்றதுதான் பாஜக தேசிய தலைவருக்கான அந்த ஒரு இடத்துக்கான மிக முக்கியமான அடிப்படை விஷயமா முன் வச்சிருக்கிறாங்க. அதுல நான் சொன்ன பெயர்கள் எல்லாம் இடம்பெறக்கூடியதா இருக்குது. ஆனா பாஜகவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சர்ப்ரைஸான விஷயங்களை கொடுக்கக்கூடிய ஒரு கட்சி. எல்லாரு கலந்தாலோசிச்சு முடிவெடுக்கக்கூடிய கட்சி. தேசிய தலைவர் பதவியை பொறுத்த வரைக்கும் எலெக்ஷன்ஸ் நடத்தணும். அதுக்கு முன்னாடி மாநில தலைவர்களுக்கான இடங்கள் 50% மேல நிரப்பப்பட்டிருக்கணும். உத்தரப்பிரதேசம், உத்தராகண்ட், மத்திய பிரதேசம், தமிழ்நாடு மாதிரியான நிறைய முக்கிய மாநிலங்களுக்கு இன்னும் மாநில தலைவர்களுக்கான தேர்தல் நடத்தப்படாம இருக்கு. வரும் 10ஆம் தேதி டெல்லியில நடக்கக்கூடிய அந்த மிக முக்கியமான பாஜகவுடைய மீட்டிங்ல இந்த எல்லாத்துக்குமான விடை காணப்படும் எதிர்பார்க்கப்படுது. அதற்கு பிறகு உடனடியாகவே தலைவர் பதவிக்கான அந்த விண்ணப்பங்கள் அப்படின்றது விநியோகிக்கப்பட்டு உடனடியா தேர்தல் நடக்குமா, இல்ல தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய ஒரு தலைவரா நியமிக்கப்படுவாங்களா அப்படின்றதெல்லாம் அதுக்கப்புறம் தான் தெரியும். ஆனா தேசிய தலைவர் அப்படின்ற அந்த இடத்தை மாற்றுவதற்கான இறுதிக்கட்ட வேலைகள் அப்படின்றது நடந்துகிட்டு இருக்கு. தேசிய தலைவரை மாற்றாங்க அப்படின்னா அது வெறும் ஒரு பதவி மாற்றம் மட்டும் இருக்காது. அதுக்கப்புறமா எக்ஸிகியூட்டிவ் கமிட்டியிலிருந்து நிறைய முக்கிய நிர்வாகிகள் மாற்றப்படுவாங்க. ஏன்னா தேசிய தலைவருக்கு நிறைய அதிகாரங்கள் அப்படின்றது பாஜகவில் கொடுக்கப்பட்டிருக்குது. அவர் நியமிக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கான அதிகாரம் அப்படின்றதும் நிறைய அளவுல இருக்கு. அதனால தேசிய தலைவராக ஒருவேளை ஜேபி நட்டாவை மாற்றி வேறொரு நபர் வரும் பட்சத்துல ஸ்ட்ரக்சரல் ரீதியில பாஜகவில் நிறைய மாற்றங்கள் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதுக்கெல்லாம் காரணம் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஆட்சி அமைப்பதற்கு தனி பெரும் அதிகாரம் இல்லாத ஒரு கட்சியாக தான் பாஜக மாறி இருக்கிறாங்க. அதனால அவங்களுடைய அந்த விஷயம், ஜேபி நட்டாவுடைய செயல்பாடுகள் விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டும் இந்த மாற்றம் அப்படின்றது கொண்டு வரப்படுது. ஏன்னா அதுக்கான ஜஸ்டிபிகேஷன் கொடுக்கணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இத்தனை காரணங்களுக்காக தான் ஜேபி நட்டாவுடைய பதவி மாற்றப்பட போகுது அப்படின்றக்கான விஷயம். இப்ப நான் டெல்லியில இருந்து பார்லிமெண்ட் நடந்துட்டு இருக்கக்கூடிய சூழல்ல தான் அங்கிருந்து நமக்கு தலைவர்கள்ட்ட பேசக்கூடிய விஷயங்கள், இப்படியான நிறைய விஷயங்களை சேகரிச்சு தான் இந்த தகவல்கள் எல்லாத்தையும் திரட்டி the capital நேயர்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி நிறைய டெல்லி சார்ந்த, டெல்லி அரசியல் சார்ந்த, தமிழ்நாடுடன் ஒப்பிடக்கூடிய நிறைய விஷயங்களை தொடர்ந்து நம்ம Capital சேனல்ல எக்ஸ்க்ளூசிவ் தகவலாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நீங்க வேணா கம்பேர் பண்ணி பாருங்க. நம்ம சேனல்ல போட்டதுக்கு அப்புறம் அது ஒரு 4-5 நாட்களுக்கு அப்புறம் தான் பேப்பர்லயோ இல்லை மற்ற ஊடகங்கள்லயோ வந்திருக்கும். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயங்களை நம்மளுடைய சோர்சஸ் மூலியமா திரட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த தேசிய தலைவர் மாற்றம் சம்பந்தமான உங்களது கருத்துக்கள் ஏதாவது இருந்தா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. ஏன்னா நீங்க எந்த அளவுக்கு கமெண்ட் பாக்ஸ்ல என்னோட எங்கேஜிங்கா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு நானும் நிறைய ஸ்டோரிஸை பில்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஐடியா எனக்கு கிடைக்கும். அதனால தான் உங்களை கமெண்ட் பண்ண சொல்றது. ரெண்டாவது, உங்களுடைய ஆதரவின் அடிப்படையில மட்டும்தான் இந்த சேனலை நான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். தனிநபரின் மூலியமா எந்த விதமான சோர்சஸும் இல்லாம என்னுடைய சின்ன வருமானத்தின் மூலியமா இந்த சேனல் நடத்திக்கிட்டு இருக்கிறேன். அதுக்கு உங்ககிட்ட இருந்து நான் எதிர்பார்க்கறது உங்களுடைய ஆதரவு மட்டும்தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நிறைய பேருக்கு நம்மளோட வீடியோஸை கொண்டு போய் சேருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதன் மூலியமா தொடர்ந்து உங்களோட எங்கேஜிங்கா இருக்கலாம். அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.